வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம எட்டர்னலி ரிக்ரெசிங் நைட் மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ டேரக்டா இந்த வீடியோக்கு வந்துட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம 9 வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கதையோட ஃப்ளோ இன்னும் நல்லா புரியும். ஸோ அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து பாருங்க. இந்த சாப்டர்ஸ்ல போறதுக்கு முன்னாடி நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத ஷார்ட்டா பாத்திரலாம். ஸோ போன சாப்டர்ஸ்ல என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம என்கிரிட் அந்த கமாண்டர் சொன்ன ஒரு ரெக்வஸ்ட்டை எடுத்துக்கிடுவான். ஸோ ஒரு மிஷனுக்காக போயிருப்பான். அதுவும் ஜாக்சனை கூட்டிட்டு போவான். அது என்ன அப்படின்னா, ஒரு மெர்ச்சன்ட் கம்பெனியை சேர்ந்த ரெண்டு வாரிசுகளுக்குள்ள பிரச்சனை வரும். ஸோ அதுல ஒரு பொண்ணை காப்பாத்துறது, அந்த பொண்ணு ஒரு வாரிசு, அந்த பொண்ணை காப்பாத்துறது தான் மிஷன். நம்ம என்கிரிடும் போய் அந்த மிஷனை சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிடுவான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்கிரிடும் தொடர்ந்து அவனோட குரூப்ல உட்காந்து ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்புறம் நம்ம ஜாக்சன் நம்ம என்கிரிடுக்கு அந்த மர்டரஸ் இன்டென்ட்டை எப்படி டிடெக்ட் பண்றது அப்படின்றத சொல்லிக் கொடுக்கணும்னு நினைப்பான். அதாவது ஒருத்தவங்க கொல்ல வர்றதுக்கு முன்னாடியே அவங்க எந்த பக்கம் இருந்து வருவாங்க அப்படின்றத ஃபீல் பண்ணணும். ஸோ இதுதான் சிக்ஸ்த் சென்ஸை ஆக்டிவேட் பண்றது. ஆனா நம்ம ஜாக்சன் எவ்வளவு ட்ரைனிங் கொடுத்தாலும் சரி, அவங்க ஸ்குவாட் மெம்பர்ஸ் கூட அவன் எவ்வளவு ட்ரைனிங் பண்ணாலும் நம்ம என்கிரிடால இந்த ஒரு சென்ஸ்ல மட்டும் இம்ப்ரூவ் ஆகவே முடியாது. ஸோ நம்ம என்கிரிடு முன்னாடி மாதிரி இல்லாம இப்ப ரொம்ப ஸ்லோவா இம்ப்ரூவ் ஆகிறான் அப்படின்றத அவனோட ஸ்குவாட் கண்டுபிடிச்சிருவானுங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால உங்களுக்கு ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொல்லுவானுங்க. ஸோ நம்ம என்கிரிடு ஒரு மிஷனுக்காக வந்திருப்பான். அப்ப ஒரு ஷூ மேக்கரோட பேஸ்மெண்ட்டை இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லியிருப்பாங்க. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம ஹீரோவும் கேட்பான், ஷூ மேக்கரோட பேஸ்மெண்டா, இதுக்கு சாதாரண ஒரு பார்ட்டியே போதுமே, இது எதுக்கு நான் எடுக்கணுமான்னு கேட்கும்போது அந்த இன்னொருத்தர் சொல்லுவாரு, சாதாரண பார்ட்டி இதுக்கு பத்தாது. ஏன்னா ஷூ மேக்கர் சொல்றது படி பார்த்தா அவரோட பேஸ்மெண்ட்ல நிறைய அண்டட் மான்ஸ்டர்ஸ் இருக்கும் போல, அதாவது சாகாம இருக்கும்ல கவுல்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான கவுல்ஸ் இருக்கும்னு சொல்றாரு அப்படின்னு. ஆனா நம்ம ஹீரோ யோசிப்பான், ஒரு சிட்டிக்கு நடுவுல அதுவும் ஒரு பேஸ்மெண்ட்ல கவுல்ஸா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, ஏதாவது எலிய பார்த்துட்டு தான் அவர் இந்த மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்ப எனக்கு அதிகப்படியான எக்ஸ்பீரியன்ஸ் தேவை, நான் என்னோட சிக்ஸ்த் சென்ஸை வேற ட்ரெயின் பண்ணணும், இந்த மாதிரியான ஒரு மிஷன் எடுக்கிறது சரியா வராதுன்னு யோசிப்பான். ஆனா அந்த இன்னொருத்தர் சொல்லுவாரு, ப்ளீஸ் இந்த ஒரு மிஷனை நீயே எடுத்துக்கோ, ஏன்னா மத்தவங்க யாருமே இதுக்கு போகவே மாட்டாங்க. அந்த ஷூ மேக்கர் வேற ரொம்ப ஷார்ட் டெம்பர்டான ஆளு, ஆனா ரொம்ப நல்லவர். அவரோட ஒய்ஃப் ரொம்ப ரீசெண்டா தான் காணாம போயிட்டாங்க, அதனால ஒரு மாதிரி கொஞ்சம் பதட்டத்துல இருக்காரு. நீ போனீன்னா கண்டிப்பா அவருக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கலாம் அப்படின்னு இவரும் சொல்லுவாரு. நம்ம ஹீரோ சாரி, இந்த மாதிரியான ரெக்வஸ்ட் எல்லாம் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெக்வஸ்டை எடுத்துக்கிடுவான். அந்த ஷூ மேக்கரோட இடத்துக்கும் வந்துருவான். அங்க போனோடனே அவரோட பொண்ணு இருக்கும். இப்ப அந்த பொண்ணு கிட்ட கேட்பான், உங்க அப்பா எங்கன்னு. அவரு இந்த தான் இதை தோண்டிக்கிட்டு இருக்காரு, பிளேஸ்மெண்ட்டுக்குள்ளதான் உள்ள போறதுக்காக அவர் நடுவுலயே ஒரு குழியை தோண்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும். உள்ள போய் பார்த்தா ஒரு பெரிய டனல் இருக்கும். அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோக்கே ஆச்சரியமா இருக்கும். இந்த மாதிரி சிட்டிக்கு நடுவுல இவ்வளோ பெரிய டனலா, கண்டிப்பா இதை ஒரு எலி பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது, ஏதோ ஒரு மனுஷன் தான் தோண்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஷூ மேக்கரையும் கூட்டிட்டு உள்ள போவான்.
இந்த மாதிரியான ஒரு பெரிய டனலை எவன் இதுக்கு நடுவில் உருவாக்கியிருக்கான்? ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா மான்ஸ்டர்ஸ் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு உள்ள போவான். உள்ள போய் பார்த்தா மொத்தம் 6 பாதை போகும், தனித்தனியா 6 பாதை. இது கண்டிப்பா ஏதோ ஒரு மேஸ் மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி யோசிப்பான். இந்த இடத்துல இருந்து தான் வேடான சவுண்ட்ஸ் எல்லாம் வருது, கண்டிப்பா ஏதாவது மான்ஸ்டர்ஸ் இருக்கணும் அந்த ஷூ மேக்கர் சொன்ன உடனே, நீங்க இருங்க, நீங்க இங்கேயே இருங்க, நீங்க உள்ள வராதீங்க, நான் போய் என்னன்னு பாக்குறேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பாதைக்குள்ள நம்ம ஹீரோ போகலான்னு சொல்லி கால் எடுத்து வைப்பான். வச்ச உடனே ஹீட்டை ஃபீல் பண்ணுவான். பார்த்தா அதிகப்படியான அளவு ஃபிளேம்ஸ் வந்து நம்ம ஹீரோவையும் அந்த ஷூ மேக்கரையும் அப்படியே மொத்தமா அப்படியே உருக்கிட்டு போயிடும். நம்ம ஹீரோ இருந்த இடம் காணாம போயிருவான். நம்ம ஹீரோ மிஷனை எடுத்தான், வந்தான், செத்தான், ரிப்பீட்டு. ஸோ திரும்பியும் அந்த டுடேவுக்கே போயிருவான். இப்ப நம்ம ஹீரோ யோசிப்பான், இது கண்டிப்பா ஒரு மேஜிக் ட்ராப்பா தான் இருக்கணும். நார்மலா இந்த மாதிரி மேஜிக் ட்ராப்பை மெஜிஷியன்ஸ் தான் செட் பண்ணுவாங்க. எப்பயுமே இந்த மாதிரி நார்மல் சோல்ஜர்ஸ் ஒரு விஷயத்த மட்டும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்க ஒருவேளை மெஜிஷியனை காம்பேட்ல ஃபேஸ் பண்ணீங்கன்னா உடனே அந்த இடத்த விட்டு ஓடிருங்க அப்படின்னு. ஏன்னா மெஜிஷியனை ஃபேஸ் பண்ணிட்டு உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படியே உயிரோட இருந்தாலும் அவங்களுக்கு மோசமான ஒரு விதி வரும் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. இப்ப இந்த மேஜிக் ட்ராப்புக்கு எதிராக என்ன பண்றதுன்னு நம்ம ஹீரோவுக்கு யோசனையாவே இருக்கும். ஏன்னா இதுக்கு எதிராக எந்த ஸ்கில் அவன் டெவலப் பண்றதுன்னு அவனுக்கு சுத்தமா ஐடியாவே இருக்காது. இது கண்டிப்பா ஒரு வால் அப்படின்றத முடிவு பண்ணிட்டான். திரும்பி அந்த ரெக்வஸ்டே எடுப்பான். இதுக்கு யாரையாவது போய் பார்க்கலாமா, யாராவது ஒரு மேஜிக் ஸ்பெஷலிஸ்ட்டை போய் தேடலாமா நினைப்பான். மேபி அந்த கமாண்டர்கிட்ட போய் இதை சொன்னா கண்டிப்பா அவங்களும் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க தான். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த ஆள் உள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணணும்னு யோசிக்கும் போதுதான், ஆனா ஆமா அவர் உள்ள போயிருவாரேன்னு சொல்லி நம்ம ஹீரோவும் பதட்டமாக்கி உடனே வேக வேகமா ஓட ஆரம்பிச்சிருவான். ஏன்னா நம்ம ஹீரோ இங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறப்ப அவர் இங்க பேஸ்மெண்ட்டை தோண்டி உள்ள போயிட்டு இருப்பாரு. சோ அவரை உள்ள போக சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஹீரோவும் உள்ள குதிச்சு உள்ள போவான். பார்த்தா அவர் அந்த மொத பாதைக்குள்ள போய் கால் எடுத்து வச்சிருவாரு. வச்ச உடனே திரும்பி ஹீட்டு வந்துரும். திரும்பியும் ரெண்டு பேரும் அந்த ஹீட்க்கு செத்து போயிருவாங்க. ஃபிளேம்ஸ் வந்து செத்து போன உடனே இப்போ நம்ம ஹீரோ யோசிப்பான், ச்சே இன்னும் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டான ஒரு வழியை கண்டுபிடிக்கணும், நான் அவரை முதலே போய் பார்த்து அவரை உள்ள வர வேணான்னு சொல்லணும் அப்படின்பா. இப்போ உடனே நம்ம ஹீரோவை பார்த்து டெத்து சொல்லும், வெறும் கொஞ்ச நேரமா இருந்தாலும் நீ சாகிறத அந்த பெயினை நீ கண்டிப்பா ஃபீல் பண்ணியிருப்பீல, அந்த உன்னோட மொத்த சதையும் அப்படியே உருகுற மாதிரியான ஒரு ஃபீலிங். அப்படி இருந்தும் நீ அந்த இடத்துக்கு திரும்பி போகணும்னு நினைக்கிறியான்னு டெத் கேட்கும் போது நம்ம என்கிரிட் சொல்லுவான், கரெக்ட் தான், நீ சொன்ன மாதிரியே அந்த ஃபீலிங் எனக்கும் வந்துச்சு. ஒரு லட்சக்கணக்கான ஊசி என்னோட உடம்புல அப்படியே குத்துற மாதிரியான ஒரு ஃபீலிங். ஆனா அதை விட அதிகமான எனக்கு வலி எப்ப தெரியுமா வரும்? ஒரு அப்பாவி ஒருத்தர் சாகிறத பாக்குறதுக்கு. அவர் சாகும்போது நான் சும்மா இருந்தேன்னா அந்த வலி அதை விட அதிகமா இருக்கும். ஒரு நைட்டா அதை நான் ஏத்துக்கவே மாட்டேன், நான் போய் அவரை காப்பாத்துவேன்னு திரும்பியும் அடுத்த டுடேல எந்திரிப்பான். இப்ப வேக வேகமா கிளம்புவான். ரெம் உடனே ரெம்மும் திரும்பி வந்து அவன் எப்பயும் போல என்ன பேசுறானோ அதை திரும்பியும் பேசுவான், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு. நம்ம ஹீரோ உடனே நான் ஒரு ஷூ மேக்கரை காப்பாத்த போறேன்னு உடனே கிளம்புவான். இப்ப நம்ம என்கிரிடும் அந்த மிஷின் எடுக்கிறதுக்கு பதிலா டேரக்டாவே அந்த ஷூ மேக்கரோட வீட்டுக்குள்ள போய் அந்த பேஸ்மெண்ட்டை இவனே தோண்டி அவரை வரவேணான்னு சொல்லிட்டு இவன் உள்ள போயிருவான். இப்ப நம்ம என்கிரிடு ஏதாவது ஒரு மேஜிக் ஸ்பெஷலிஸ்டை கண்டுபிடிச்சு இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஆனா நம்ம என்கிரிட் சொல்றதை அவங்க நம்புவாங்களான்னு நம்ம என்கிரிடுக்கு ஒரு டவுட் தான். அதே மாதிரி இந்த டிராப்ஸ் பத்தின எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் நம்ம என்கிரிட் கிட்ட இல்ல.
ஒருவேளை இவன் யாரையாவது கூட்டிட்டு வந்தாலும், ஏன் இவன் ஸ்குவாடே கூட்டிட்டு வந்தாலும் இந்த டிராப்ஸ் எங்க இருக்குன்னு தெரியாம அவங்களா சாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ தன்னால முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷனை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்து போய் இதை பத்தி யார்கிட்டயாவது சொல்லலாம்னு முடிவு பண்ணுவான். இப்ப அதுல ஒரு பாதை மட்டும் அப்படியே நிறைய வந்து அடிப்பட்ட மாதிரி இருக்கும். ஸோ இந்த பாதையை ஃப்ரீக்வெண்டா யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதனாலதான் இந்த பாதை இந்த மாதிரி இருக்கு போல. நம்மளோட டுடேவை யூஸ் பண்ணி இந்த இடத்துல இருந்து எப்படியாவது எல்லா இன்ஃபர்மேஷனையும் கண்டுபிடிச்சிட்டு போகணும். அட்லீஸ்ட் ஒரே ஒரு ஹிண்ட், ஒவ்வொரு ட்ராப்பும் இங்க தான் இருக்குன்றதுக்கு ஒரு ஹிண்ட் நம்ம என்கிரிட்க்கு கிடைச்சா கூட போதும். அவன் ஒவ்வொரு தடவை சாகும் போதும் என்ன விஷயத்த ஃபீல் பண்ணா, ஏதாவது ஒரு பிளேட் வந்து அவன் கழுத்துல குத்தும் போது, அவனோட சாவு அவனோட கண்ணு முன்னாடி வந்து நிற்கும் போது அவனுக்கு இருந்த அந்த ஃபீலிங் என்ன, அந்த ஃபீலிங்கை திரும்பியும் அவன் யோசிச்சு பார்க்கணும்னு நினைப்பான். அதே மாதிரியான ஃபீலிங் இந்த ட்ராப்ல இருந்து வரும்னு அவன் யோசிப்பான். அதுதான் மர்டரஸ் இன்டென்ட். கண்டிப்பா ட்ராப்ல இருந்து கூட அந்த மர்டரஸ் இன்டென்ட் வரும். இப்ப நம்ம என்கிரிட் கால் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு ஃபீலிங் வரும். ஒரு பெரிய ஆக்ஸ் அவனை அப்படியே வந்து வெட்டிட்டு போற மாதிரி வந்துச்சே ஃபீலிங்னு ஃபீலிங் வந்துருச்சு. ஆனா அதை செக் பண்ணி பார்க்க வேணாமா? திரும்பியும் அதே இடத்துல தன்னோட கால் எடுத்து வைப்பான். வச்ச உடனே அவனுக்கு ஃபீலிங் வந்த மாதிரியே ஒரு பெரிய ஆக்ஸ் அவன் அப்படியே வந்து பாதியா வெட்டிட்டு போகும். இருந்தாலும் அந்த ரத்தத்துக்கு நடுவுல ஒரு சிரிப்போட யோசிப்பான், அவ்வளோதான், மர்டரஸ் இன்டென்ட் வந்துருச்சு, நான் அதை ஃபீல் பண்ணிட்டேன், இந்த ட்ராப்பை இனிமேல் என்னால கண்டுபிடிச்சிட முடியும்னு அவனுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இப்ப நம்ம என்கிரிடும் அடுத்த நாளும் திரும்பி அந்த டனல் கிட்ட வருவான். அந்த ட்ராப்ல இருக்கிற அந்த மர்டரஸ் இன்டென்ட்டை கண்டுபிடிக்கிறது தான் இன்னைக்கான வால் அப்படின்றது நம்ம ஹீரோவுக்கு புரிஞ்சிருச்சு. இப்ப உள்ள போனா மொத்தம் 6 பாதை. 6 பாதையிலையும் டைரக்டா உள்ள நடந்து போகாம முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி கால் எடுத்து வைக்கிற மாதிரி போனா அந்த ஃபீலிங் டிடெக்ட் பண்ண முடியும்னு ஒவ்வொரு பாதைக்கு முன்னாடியும் போய் அந்த ஃபீலிங் டிடெக்ட் பண்ணணும்னு நினைப்பான். இப்ப இதுக்கு முன்னாடியே அவன் போகாத ஒரு பாதை இருக்கும், அந்த பாதையில போலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதையில போலான்னு நினைப்பான். ஆனா அதுதான் கரெக்டான வழியான்னு அவனுக்கு தெரியாது. சரின்னு சொல்லிட்டு திரும்பி அடுத்த வழியில போவான். அடுத்த வழியில போலான்னு நினைக்கும் போது அங்கிருந்து எந்த ஃபீலிங்கும் வராது. ஆனா அந்த இடத்துல இருந்து பிளேட்ஸ் வந்தது அவனுக்கு ஏற்கனவே ஞாபகம் இருக்கும். திரும்பி அடுத்த வழியில போகலான்னு பார்த்தா அந்த வழியில இருந்து எந்த ஃபீலிங்கும் வராது. ஆனா அந்த வழியில இருந்து ஆக்ஸ் வந்தது அவனுக்கு ஞாபகம் இருக்கும். சோ இதுலலாம் என்ன நடந்துச்சுன்றது அவனுக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா அந்த மர்டரஸ் இன்டென்ட் அவன் திரும்பி ஃபீல் பண்ண மாட்டான். சோ இதை ட்ரைனிங் பண்ணணும்ன்றது நம்ம எங்கிரிட்க்கு தெரிஞ்சு போச்சு. என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த ஷூ மேக்கர் அந்த இடத்துக்கு வருவாரு. நான் உங்களை அங்கேதானே இருக்க சொன்னேனோனே, இல்ல நீ எதுக்காக இந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கான்னு அவரும் கேட்பாரு. இல்ல ஒரு பிரச்சனையும் இல்ல, நீங்க போங்க, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்பா. இந்த இடத்துல இருந்து டிடெக்ட் பண்ணாம இதை போகக்கூடாதுன்னு அவனும் 6 பாதைக்கிட்டையும் திருப்பி திருப்பி போய் போய் இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பான். ஆனா நைட்டும் ஆயிடும், எந்த விதமான ஃபீலிங்ஸும் வந்திருக்காது. இவனும் திரும்பி மேலே ஏறி வருவான். மேல வந்து அந்த ஷூ மேக்கர் கிட்ட நம்ம என்கிரிடும் சொல்லுவான், நீங்க கீழே போயிடாதீங்க, ஏன்னா இங்க நிறைய டிராப்ஸ் இருக்கு, நானே நாளைக்கு வந்து இதை பாத்துக்கிறேன் அப்படின்னு. உடனே அந்த ஷூ மேக்கரும் சொல்லுவாரு, இந்த பிரச்சனையை எப்படியாவது சால்வ் பண்ணிருங்க, ஏன்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எங்க என் டாட்டரும் காணாம போயிடுவாளோ அப்படின்னு. உடனே என்கிரிடும் கேட்பான், உங்களோட ஒய்ஃபை பத்தி உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சிச்சான்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவாருன்னா, இல்ல ரீசெண்டா சிட்டில நிறைய பேர் காணாம போயிட்டாங்க, அதனால யாருமே இதை பெருசா கண்டுக்கவே மாட்டாங்க. ஒருவேளை நீங்க இந்த மாதிரியான ஒரு ரிங்கை போட்டிருக்கிற ஒரு பொண்ணை, ஒரு லேடியை பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்து என்கிட்ட சொல்லணும்னு அந்த ரிங்கையும் காட்டுவாரு.
நம்ம என்கிரிடும் சரின்னு சொல்லிட்டு இப்ப நேரா அவனோட கேம்புக்கே போயிருவான். திரும்பி அவன் கேம்புக்கு வந்த உடனே ஜாக்சன் மறுபடியும் அந்த மர்டரஸ் இன்டென்ட்கான ட்ரைனிங்கை கொடுப்பான். ஆனா இந்த தடவையும் நம்ம ஹீரோ தப்பா தான் திரும்பி பார்ப்பான். நம்ம ரெமோ உடனே இதேவா பண்ணிக்கிட்டு தெரியுறீங்க, போய் தூங்குங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் தூங்குறதுக்காக வந்துருவான். ஆக்சுவலா இந்த ஒரு நாள்ல மட்டும்தான் நம்ம ஹீரோ அந்த டுடேவை கம்ப்ளீட் பண்ணாம வந்து தூங்குறான். அவன் சாகாம டுடேவை கம்ப்ளீட்டும் பண்ணாம வாலை ஃபேஸ் பண்ணாம டைரக்டா இங்க வந்திருக்கான். இந்த மாதிரி தூங்குனா என்ன ஆகும்? திரும்பி அடுத்த நாளுக்கு போவோமா, திரும்பி டுடேவுக்கே போவோமான்னு நம்ம ஹீரோவுக்கே தெரியாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைமே. சரின்னு சொல்லிட்டு தூங்குவான். தூங்கிட்டு அடுத்த நாள் எந்திரிச்சு பார்த்தா ரெம்மு இதுக்கு முன்னாடி டுடேல என்ன சொன்னானோ அதே விஷயத்த வந்து சொல்லுவான். ஸோ நம்ம ஹீரோ அதே டுடேவுக்கு தான் வந்திருக்கான், டுமாரோவுக்கு போகவே இல்லை. சரி இன்னைக்கு தூங்காமே இருந்தா என்ன ஆகும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ திரும்பி இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு தூங்காம இருந்து பார்ப்பான். நைட்டு வரைக்கும் தூங்காம இருந்துருவான். காலையில ஆன உடனே லைட்டா அந்த தூக்கம் சொக்குன உடனே லைட்டா பிளிங்க் தான் பண்ணுவான். பார்த்தா டக்குன்னு பெட்டுக்கே வந்துருவான். எப்படி நான் பெட்டுக்கு வந்தேன்னா அவனுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். திரும்பி எந்திரிச்சா ரெம்மு அதே விஷயத்த வந்து சொல்லுவான். ஸோ இப்போ நம்ம ஹீரோவுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, அவன் ஒரு டுடேவை தாண்டாம ஒரு வாலை அவன் ஃபேஸ் பண்ணிட்டு அதை ஓவர் கம் பண்ணாம அவனால அடுத்த நாளுக்கு போகவே முடியாது. அதே டுடேவை ரிப்பீட் பண்ணி தான் ஆகணும். இருந்தாலும் அது அவனுக்கு ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா அவனுக்குமே இந்த ஒரு வாளை இப்படியே விட்டுட்டு அடுத்த டுமாரோவுக்கு போறதுல விருப்பம் கிடையாது. ஸோ கண்டிப்பா இதை ஃபேஸ் பண்ணி இதை ஓவர் கம் பண்ணி தான் ஆகணும்னு ஒரு முடிவோட தான் இருப்பான். 10-20 நாள் ஆயிடும். இப்ப இது ஒரு ஃபியர் மாதிரியான சிம்பிளான எமோஷன் கிடையாதுன்றது அவனுக்கு தெரியும். ஏன்னா மர்டரஸ் இன்டென்ட்ன்றது நார்மல் பயம் மாதிரியான ஒரு எமோஷன் கிடையாது. தன்னோட சாவே பக்கத்துல வரப்போறதுக்கான ஒரு ஃபீலிங். அந்த ஃபீலிங்கை தான் அவன் கொண்டு வரணும். அது எப்ப வரும்ன்றதை அவன் டிடெக்ட் பண்ணணும். ஸோ அதை ஒரு நார்மலான விஷயமா அவன் மாத்தணும். இப்ப 40-50 நாள் ஆயிடும், 60 அடுத்து 70 நாளா ஆயிடும். ஒவ்வொரு பாதையிலையும் அவன் போய் பார்த்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவான். ஒருவேளை அது பக்கத்துல வரும்போது தனக்கு தெரியுதா இல்லையான்னு திரும்பி திரும்பி செத்து செத்து பார்ப்பான். இந்த மாதிரி செத்து செத்து பார்க்கும்போது கரெக்டா ஒரு நாள் நைட்டு ஜாக்சனோட ட்ரைனிங் எடுப்பான். அன்னைக்கு சாகாம வந்திருப்பான். அப்படி ட்ரைனிங் எடுக்கும்போது ஜாக்சன் அவனை எந்த பக்கம் இருந்து வந்து தாக்க போறானோ கரெக்டா அந்த பக்கம் திரும்பி அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிருவான். ஜாக்சனுக்கே ஆச்சரியமா இருக்கும், வெறும் கொஞ்ச நாள்ல இதை கண்டுபிடிச்சிட்டீங்களான்னு. ஆனா நம்ம ஹீரோவுக்கு அது கொஞ்ச நாள் கிடையாது, கிட்டத்தட்ட 71 நாள் ட்ரை பண்ணி தான் இதை கண்டுபிடிச்சிருக்கான். இப்ப அடுத்து 72வது நாள் அப்படியே ஃபுல்லா ஆர்மர்லாம் போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் அப்படியே ரெடி பண்ணிக்கிட்டு எல்லா வெப்பன்ஸையும் எடுத்துக்கிட்டு போவான். உடனே ரெம்மும் கேட்பான், என்னங்க ஷூமேக்கர் கூட எதுவும் போருக்கு போக போறீங்களா, இவ்வளோ பக்காவா ரெடி ஆயிட்டு போறீங்கன்னு? இல்ல பூட்ஸ் செய்ய போறேன்னு சொல்லி அந்த ஷூமேக்கரோட பேஸ்மெண்ட்டுக்கு வந்துருவான். ஸோ நம்ம என்கிரிட் ஆரம்பத்துல என்ன நினைச்சிருப்பானா, இந்த 6 பாதையில ஏதோ ஒண்ணுல தான் ட்ராப்பே இல்லாம இருக்கும், அந்த வழியா தான் நம்ம நடந்து போகணும் அப்படின்னு நினைச்சிருப்பான். ஆனா அது தப்புன்றது அவனுக்கு அப்புறமா புரிஞ்சிடும். ஏன்னா 6 பாதையிலுமே ட்ராப்ஸ் இருக்கு, இதை செஞ்சவன் தன்னை மாதிரி ஒரு பைத்தியக்காரன்றது நம்ம என்கிரிட்க்கும் புரிஞ்சு போயிடும். ஆனா இந்த 6 பாதையில எந்த பாதை வழியா போனாலும் அவன் டிராப்ஸ் இல்லாம எப்படி போறதுன்றதான் இப்ப தெரிஞ்சுக்கணும். இப்ப ஏதாவது ஒரு பாதையில அவன் டிராப் மேல காலை வைக்காம எப்படி போறதுன்றதை கண்டுபிடிக்கணும். அதுக்கு இவன் மர்டரஸ் இன்டென்ட்டை டிடெக்ட் பண்ணணும். மொத பாதையில என்ன வந்துச்சுன்றது நம்ம என்கிரிட்க்கு நல்லாவே தெரியும். அது அந்த ஃபிளேம்ஸ். அவன் கால் எடுத்து வச்ச உடனே அதிகப்படியான அளவு நெருப்பு மாதிரி ஒரு ஃபிளேம்ஸ் வந்து நம்ம என்கிரிட மொத்தமா அப்படியே உருக்கிட்டு போயிடும்.
இப்ப அந்த பாதைக்குள்ளதான் போகணும்னு முடிவு பண்ணுவான். கரெக்டா எங்க காலை வைக்கும் போது இந்த ஃபிளேம்ஸ் வரும்ன்றதை டிடெக்ட் பண்ணணும்னு நினைப்பான். கரெக்டா அவன் வைக்க போறப்ப இந்த ஃபிளேம்ஸ் வரது அவனுக்கு தெரிஞ்சிடும். உடனே கால் எடுத்து தள்ளி வைப்பான். இப்ப ஃபிளேம்ஸ் வராது. ஸோ நம்ம என்கிரிட் ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைக்கணும்னு முடிவு பண்ணுவான். ஒவ்வொரு ஸ்டெப்பையும் அவன் எடுத்து வைக்க எடுத்து வைக்க கரெக்டா ஃபோக்கஸ்டா இருந்தானா அவனோட சிக்ஸ்த் சென்ஸே சொல்லும் எந்த வழியா போகணுன்றத. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா போய் நம்ம என்கிரிடும் கரெக்டா இந்த ஒரு எண்டுக்கு வந்துடுவான். எப்படியோ இந்த வாலையும் தாண்டிட்டான். ஆனா எண்டுக்கு வந்த உடனே அவனை அட்டாக் பண்றதுக்கு நிறைய கவுல்ஸ் வரும். நம்ம ஹீரோவும் யோசிப்பான், ச்சே சண்டையே போடாம இந்த வாளை தாண்டுறோமே அப்படின்னு. பார்த்தா அவனுக்கு பரிசு கொடுக்கணும்ல, அதனால சண்டை போடுறதுக்காகவே அங்க நிறைய கவுல்ஸ் வந்திருக்கும். பரவாயில்ல, இந்த பரிசுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்னு சொல்லி அந்த கவுல்ஸ் கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இந்த மாதிரியான கவுல்ஸ் எல்லாத்துக்குமே அதுங்களோட நகத்துல நிறைய பாய்சன் இருக்கும். ஸோ அதுங்க லைட்டா கீறினா கூட அது ஒரு பெரிய ஆபத்து. ஆனாலும் நம்ம என்கிரிடுக்கு இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இப்ப நேருக்கு நேரா ஒரு ஓடி வர எனிமியை ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு நம்ம என்கிரிட் வீக்கான ஆள் கிடையாது. நம்ம என்கிரிட் இதுங்க எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாவே சமாளிப்பான். ரொம்ப ரொம்ப இதுங்க எல்லாம் ஈஸியா சமாளிச்சு முடிச்ச உடனே யோசிப்பான், நம்மளோட ஸ்குவாட் இதை பார்த்துருக்கணும் அப்படின்னு. ஆனா பார்த்திருந்தா கூட அவனுங்க கண்டிப்பா ரியாக்ஷனே கொடுத்துருக்க மாட்டானுங்க. இப்ப நம்ம என்கிரிட இன்னும் அடிக்கிறதுக்காக இன்னும் நிறைய வித்தியாசமான ஒரு ஓனாய் மாதிரி ஒண்ணு வரும். ஆனா அதுவே ஒரு மாதிரி கவுல் மாதிரி இருக்கும். இதெல்லாம் யார் செஞ்சது, அப்படி என்னதான் பின்னாடி இருக்குன்னு நம்ம என்கிரிடுக்கு இன்னமும் சந்தேகம் வரும். இப்ப நம்ம என்கிரிட பாக்குறதுக்காக இந்த எஸ்தரும் அந்த கேம்ப்ல இருந்து கிளம்பிரும். ஸோ எஸ்தர் என்ன யோசிக்கும் அப்படின்னா, நம்ம என்கிரிடு காலைல கிளம்பும் போதே ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருந்தான், அவன் ஏதோ ஒரு விஷயத்த யோசிச்சுக்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுவும் இல்லாம ஒரு ஷூ மேக்கரை பாக்குறதுக்கு எதுக்காக இவ்வளோ வெப்பன்ஸையும் எடுத்துட்டு போகணும், ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு, ஒருவேளை அவன் செத்துட்டா அது தனக்கு தான் பிரச்சனைன்னு நம்ம எஸ்தரும் இதை பாக்குறதுக்காக வரும். அப்ப அந்த ஷூ மேக்கரோட வீடை பார்த்த உடனே அந்த இடத்துல ஒரு மெஜிஷியனோட ஸ்பெல் இருக்கிறது நம்ம எஸ்தருக்கு தெரிஞ்சிரும். இப்ப நம்ம என்கிரிடும் இந்த டீமன் உல்ஃபையும் சமாளிச்சிருவான். சமாளிச்சுட்டு இன்னும் உள்ள போகணும்னு நினைப்பான். அப்ப நம்ம என்கிரிடுக்கு ஒரு சவுண்டு கேட்கும். யாரோ ஒருத்தவங்க ரொம்ப மெதுவா மூச்சு விடுற சவுண்டு. இப்ப நம்ம என்கிரிடும் பொறுமையா இந்த கேவோட எண்டுக்குள்ள வருவான். உள்ள வந்து பார்த்தா நிறைய கயிறு கயிறா கட்டி இருக்கும். அதுல நிறைய பாடி பார்ட்ஸை தொங்க விட்டுருப்பாங்க. கழுத்து, காலு, கை, தலைன்னு தனித்தனியா வெட்டி அது எல்லாத்தையும் தொங்க போட்டிருப்பானுங்க. அவனே நிறைய தடவை செத்து போயிருக்கான். இருந்தாலும் இதை பார்க்கும்போது அவனுக்கே கொஞ்சம் அருவருப்பா இருக்கும். அப்ப மேல இருந்து ஒரு சவுண்டு கேட்கும், என்னை தயவு செஞ்சு கொன்றுங்க அப்படின்னு. அப்பதான் நம்ம என்கிரிட் பார்ப்பான். அந்த மேல இருக்கிற ஒரு உருவம் இருக்கும்ல, அதோட கையில ஒரு மோதிரம் இருக்கும். இதே மோதிரத்தை தான் அந்த ஷூ மேக்கரும் போட்டிருந்தாரு. ஸோ ஷூ மேக்கரோட ஒய்ஃப் தான் அது. அதை பார்த்த உடனே நம்ம என்கிரிடுக்கு அதிகப்படியான கோவம் வரும். இப்ப உள்ள இருந்து ஒருத்தன் நடந்து வருவான். எனக்கு ஏதோ ஒரு சத்தம் கேட்டுட்டே இருந்துச்சு, நீதானா அது? ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃப்ரெஷ்ஷான மெட்டீரியல்ல ஒர்க் பண்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த பெமிலோவுக்கு ஒரு ஃப்ரெண்டை நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லுவான். நம்ம என்கிரிடும் கேட்பான், இது எல்லாத்தையும் பண்ணது நீதானா அப்படின்னு. என்ன தவிர வேற யாரால இருக்க முடியும்? ஆனா இங்க இருக்கிறது எல்லாமே ஃபெயிலியர், இந்த ஒன்னை தவிர. இங்க பாத்தியா, இதுதான் என்னோட பெமிலோ. இதோட கலைநயத்தை பாத்தியா, இதை எவ்வளவு அற்புதமா செஞ்சிருக்கேன்னு. இதே மாதிரி ஒரு அழகான பொருளை ஒன்னை வச்சு என்னால செய்ய முடியும்னு சொல்லுவான்.
நம்ம என்கிரிட் யோசிப்பான், இவன் ஒரு மெஜிஷியன் அப்படின்னு. ஒரு மெஜிஷியனை பார்த்தாலே அந்த இடத்துல இருந்து ஓடிருங்கன்னு தான் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. ஆனா நம்ம என்கிரிட் இந்த இடத்துல இருந்து ஓட போறது கிடையாது. 10,000 தடவை, 20,000 தடவை, ஏன் லட்சம் தடவை சாகணும்னாலும் பரவாயில்ல, கண்டிப்பா இவனை கொல்லாம இந்த இடத்துல இருந்து ஒரு அடி எடுத்து வைக்கிறது இல்லைன்னு நம்ம என்கிரிட் முடிவு பண்ணியிருப்பான். இப்ப ஃபர்ஸ்ட் தன்னோட விசில் டேகரை தூக்கி போடுவான். அது அந்த மெஜிஷியன் மேல படுறதுக்கு முன்னாடியே டிஃப்ளெக்ட் ஆயிட்டு அந்த பக்கமா போயிடும். ஏதோ ஒண்ணு தடுத்த மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம என்கிரிடே ரொம்ப பக்கத்துல வந்துருவான். உடனே அந்த மெஜிஷியனும் ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். நம்ம என்கிரிட் மேல பட்ட உடனே நம்ம என்கிரிடும் பின்னாடி வந்து விழுந்துருவான். இப்ப இந்த இடத்துக்கு எஸ்தரும் வந்துரும். இது ஒரு மெஜிஷியன் அப்படின்றது எஸ்தருக்கும் தெரிஞ்சு போயிரும். தான் கிட்ட அந்த அளவுக்கு பவர் இல்லைன்றது எஸ்தருக்கும் தெரியும். இருந்தாலும் தான் கிட்ட இருக்கிற அந்த கொஞ்சம் பவரை மொத்தமா சேர்த்து ஏதாவது ஒண்ணு பண்ண முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும். இப்ப அந்த மெஜிஷியன் திரும்பியும் ஒரு அட்டாக் பண்ணுவான். இந்த ஒரு அட்டாக் நம்ம என்கிரிடோட கண்ணுக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த அட்டாக்ல இருந்து டாச் பண்ணிடுவான். ஏன்னா நம்ம என்கிரிட் அந்த அட்டாக்கோட மர்டர்ஸ் இன்டென்ட்டை டிடெக்ட் பண்ணிடுவான். இதை தப்பிச்சிட்டியா அப்படின்னு அந்த மெஜிஷியனுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். இப்போ நம்ம என்கிரிட் கான்சென்ட்ரேஷன் ஆன சிங்கிள் பாயிண்ட்டை ஆக்டிவேட் பண்ணுவான். இந்த மெஜிஷியனோட பக்கத்துல போவான். இப்ப இதுக்கு முன்னாடியே நம்ம என்கிரிட் அவனோட ஸ்வாட் கிட்ட கேட்டிருப்பான், ஒரு மெஜிஷியனை ஃபேஸ் பண்ணா என்ன பண்ணணும் அப்படின்னு. உடனே ரெம் என்ன சொல்லியிருப்பானா, ஒரு ஆரோவை ஷூட் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பான். இன்னொரு பக்கம் நம்ம ஜாக்சன் என்ன சொல்லியிருப்பானா, அவனை பார்க்காத நேரத்துல கொன்றுங்கன்னு சொல்லியிருப்பான். ஆடின் நேருக்கு நேரா போய் சண்டை போடுங்கன்னு சொல்லியிருப்பான். ஆனா ராக்னா எது மூச்சு விட்டாலும் அதை கண்டிப்பா வெட்ட முடியும்னு சொல்லியிருப்பான். இது எல்லாத்தையும் ஒன்னா எடுத்துக்கிடுவான் நம்ம என்கிரிட். நேருக்கு நேரா போய் அவனை வெட்டுறதுக்காக போவான். ஒரு இன்விசிபிளான ஷீல்டு இவனை சுத்தி இருக்கு அப்படின்றது நம்ம என்கிரிட்க்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவன் மேல விசில் டேகர் படல. விசில் டேகரால உடைக்க முடியலைன்னா நேருக்கு நேரா வந்து தானே உடைக்கணும்னு முடிவு பண்ணுவான். இப்ப அந்த ஷீல்டை உடைக்கலான்னு போறப்ப கரெக்டா கீழே இருந்து ஒரு மேஜிக் நம்ம என்கிரிடை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். இப்ப நம்ம என்கிரிட் கரெக்டா இதை அடிச்ச உடனே அந்த ஷீல்டு உடஞ்சு தெரிச்சிரும். அந்த ஒரு இம்பாக்ட் நம்ம என்கிரிடை பின்னாடி கொண்டு போகும். திரும்பியும் அடுத்த அடி அந்த மெஜிஷியனை நோக்கி ஸ்லாஷ் பண்ணி அந்த மெஜிஷியனை காலி பண்ணிடுவான். இப்ப நம்ம என்கிரிட் யோசிப்பான். இப்ப நம்ம என்கிரிட் அவனோட ஸ்வாடை பார்ப்பான். பார்த்தா ஸ்வாடு லைட்டா டேமேஜ் ஆயிருக்கும். ஸோ நான் நினைச்சதை விட ஸ்வாடு மட்டும்தான் டேமேஜ் ஆயிருக்கு. ஆனா அந்த இம்பாக்ட்னால எனக்கு பெருசா ஏதாவது காயம் ஆயிருக்கும்னு நினைச்சேன். அப்படி ஏன் எதுவுமே ஆகல? ஒருவேளை இந்த ஆர்மர் தான் என்னைய காப்பாத்திருச்சோ அப்படின்னு நம்ம என்கிரிட் யோசிப்பான். ஸோ எஸ்தரோட மேஜிக் தான் அதை தன்னை காப்பாத்துனுச்சுன்றது நம்ம என்கிரிட்க்கு தெரிஞ்சிருக்காது. இப்ப இன்னொரு பக்கம் பார்ப்பான். திரும்பி பார்த்தா ரொம்ப நேரமா மூச்சு விடுற ஒரு சவுண்டு கேட்டுச்சுல, அந்த சவுண்டு நின்றோம். அந்த அம்மா செத்து போயிடுச்சுன்றது நம்ம என்கிரிட்க்கு தெரிஞ்சிருச்சு. நம்ம என்கிரிட் ஒரு வழியா மெஜிஷியனையும் கொன்னுட்டான். தன்னோட சிக்ஸ்த் சென்ஸையும் எப்படியோ ட்ரெயின் பண்ணி மர்டர்ஸ் இன்டென்ட்டை கண்டுபிடிக்கிறதையும் கத்துக்கிட்டான். இருந்தாலும் இந்த வாலை ஃபேஸ் பண்ணி வந்ததுல நம்ம என்கிரிடுக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்காது. ஏன்னா தான் கண்ணு முன்னாடியே ஒரு அம்மா செத்து போச்சு. இப்போ உடனே இந்த இடத்துக்கு எஸ்தர் உள்ள வரும். எஸ்தர் வந்துட்டு, ச்சே, இந்த மெஜிஷியன் அவனோட ஒரு கிரியேஷனையே யூஸ் பண்ண தெரியாம இருக்கான். அவனோட கிரியேஷன் அந்த பெமிலோ தான். அந்த பெமிலோவை யூஸ் பண்ணி சண்டை போடணுன்ற மூளை கூட அவனுக்கு இல்லை.
இவன் இவ்வளோத்தையும் பண்ணியிருக்கான், இதை ஃபைனலா ஏதாவது ஒன்று ரெண்டு டச் பண்ணோன்னா கண்டிப்பா இந்த பெமிலோ கம்ப்ளீட் ஆயிடும். இதை நான் எடுத்துக்க போறேன்னா அந்த எஸ்தர் அது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிரும் அதை. இப்போ நம்ம என்கிரிடும் இங்க நடந்த எல்லா விஷயங்களை பத்தியும் கமாண்டர் கிட்ட போய் சொல்லுவான். கமாண்டருக்கும் இதை கேட்டுட்டு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். சிட்டிக்கு நடுவுல ஒருத்தன் இந்த மாதிரி மக்கள் எல்லாரையும் கடத்தி இவங்களை வச்சு டெஸ்ட் பண்றான், எக்ஸ்பெரிமெண்ட் பண்றான்னா இது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம் ஆயிடும். ஏன்னா இதை பத்தி தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பா மக்கள் எல்லாருமே பயந்து போயிருவாங்க. என்ன பண்றதுன்னு நம்ம கமாண்டர் யோசிக்கும் போது நம்ம என்கிரிட் சொல்லுவான், இதை யார்கிட்டயுமே சொல்ல வேணாம், இதை அப்படியே மூடி மறைச்சிடலாம் அப்படின்னு. ஆனா நீ இவ்வளோத்தையும் பண்ணிட்டு உனக்கு இதுக்கான ரெகக்னேஷன் கிடைக்க வேணாமான்னு அந்த கமாண்டர் கேட்கும் போது, இல்ல எனக்கு இந்த மாதிரியான பாராட்டெல்லாம் கிடைக்கிறத விட மக்களோட உயிர் தான் முக்கியம், அதனால இதை பத்தி யார்கிட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்லிடுவான். இப்ப இந்த டனலை அடைக்கிறதுக்காக நிறைய சோல்ஜர்ஸும் போய் இது எல்லாத்தையும் அடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. மக்கள் யாருக்குமே இங்க என்ன நடந்துச்சுன்றது தெரியாது. ஏதோ தீஃப் கில்டு தான் இது எல்லாத்தையும் பண்ணியிருக்குன்னு மக்களும் இதை பெருசா கண்டுக்காம விட்டுருவாங்க. இன்னொரு பக்கம் இந்த ஷூ மேக்கரும் நம்ம என்கிரிடுக்கு இது எல்லாத்தையும் நீங்க சமாளிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, இந்தாங்க இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஒரு பரிசை கொடுப்பாரு. அதுல 2 ஷூஸ் இருக்கும். ஸோ நம்ம என்கிரிடோட ஷூஸ் ரொம்ப பழசா இருந்துச்சுன்னு சொல்லி இதை கொடுத்துட்டாராம். இப்போ அந்த ஷூ மேக்கரும் நம்ம என்கிரிடை பார்த்து சொல்லுவாரு, இது எல்லாத்தையுமே நீங்க சால்வ் பண்ணிட்டீங்க, உண்மையிலேயே ரொம்ப நன்றி. இருந்தாலும் என்னோட ஒய்ஃப் காணாம போனது எனக்கு இன்னும் கொஞ்சம் வருத்தமா இருக்கு, என்னோட ஒய்ஃபையும் கண்டுபிடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லுவாரு. நம்ம என்கிரிடும் அவரை பார்த்து சொல்லுவான், என்னால முடிஞ்சதை நான் பண்றேன் அப்படின்னு. இன்னொரு பக்கம் இந்த ஸ்வாடை எடுத்துக்கொண்டு போய் அவங்களுக்குன்னு ஒரு சமாதி கட்டிட்டு அந்த இடத்துல வச்சிருவான். இவருக்கு இந்த மாதிரி நம்பிக்கை கொடுத்தது சரியா அப்படின்னு நம்ம என்கிரிடுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஒருவேளை அவர்கிட்ட உண்மை எல்லாத்தையும் சொல்லி அதுக்கப்புறம் அவர் சரியாகட்டும்னு விட்டுருக்கணுமா? ஒருவேளை நான் நைட்டா மாறினேன்னா இது எல்லாத்தையும் நடக்கிறதுக்கு முன்னாடி என்னால சமாளிக்க முடியுமான்னு நம்ம என்கிரிடுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஆனா அதுக்கான விடை எதுவுமே இப்ப கிடைக்காது, போக போக தான் தெரிய வரும். அந்த ஸ்வாடை அங்கேயே வச்சுட்டு நம்ம என்கிரிட் இதுக்கப்புறம் டைரக்டா ஒரு மிஷனை எடுத்திருப்பான். அது என்ன அப்படின்னா உல்ஃப் அந்த மாதிரியான இருக்கிற மான்ஸ்டர்ஸை சமாளிக்கிறது. ஆனா அந்த மிஷன்ல பெருசா ஒண்ணுமே கிடைச்சிருக்காது. ஏன்னா மத்தவனுங்க எல்லாரும் ஃபார்மேஷன் ஃபார்மேஷன் அவனுங்களே தாக்கிக்கிட்டு இருப்பானுங்க. நம்ம ரெம்முக்கும் என்கிரிடுக்கும் ரொம்ப போர் அடிக்கும். பேசாம சோலோ மிஷன் ஏதாவது போயிருக்கலாமா நம்ம என்கிரிட் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ரெம்மு சொல்லுவான், உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குது போல, இதை நான் ஃபிக்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு தன்னோட ஆக்ஸ் எடுத்துட்டு அவன் பாட்டுக்கு இந்த ஃபார்மேஷனை கலைச்சிட்டு உள்ள போயிருவான். உடனே இதை பார்த்த உடனே பின்னாடி இருந்து அந்த ஸ்குவாட்ல இருக்கிறவங்களும் சொல்லுவாங்க, ஐயோ இவன் பாட்டுக்கு உள்ள போயிட்டானே, ஃபார்மேஷன் கலைஞ்சு போச்சே, நீங்க போய் அவன்கிட்ட ஏதாவது சொல்லுங்கன்னு ஸ்குவாட் லீடரை பார்த்து சொன்னா நம்ம ஸ்குவாட் லீடர் டைரக்டா அவரு உள்ள ஓடுவாரு. அடச்சை, இவனும் இவங்க கூட சேர்ந்து பைத்தியம் ஆயிட்டானா அப்படின்னு. இப்ப உடனே நம்ம ரெம்பு திரும்பி பார்த்து சொல்லுவான், நாங்க ஒன்னும் அவர் இந்த மாதிரி பைத்தியமா மாத்தல, அவருக்கு ஏற்கனவே இருந்த அந்த பைத்தியக்காரத்தனத்தை நாங்க வெளில கொண்டு வந்திருக்கோம், அவ்வளவுதான் அப்படின்னு இந்த ரெம்பு சொல்லுவான். உடனே என்கிரிடும் கேட்பான், எது இதை பத்தி நீ சொல்லலாமா? இருக்கிறதுலே பெரிய பைத்தியக்காரனே நீதான், இதை பத்தியெல்லாம் நீ சொல்லவே கூடாதுன்னு இவனுங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பானுங்க. சோ எல்லா மான்ஸ்டர்ஸையும் அசால்ட்டா காலி பண்ணிடுவானுங்க.
இப்போ உடனே சுத்தி இருக்கிறவனுங்க எல்லாரும் ஒருவேளை உங்களுக்கு இன்னும் ஆக்ஷன் தேவைப்பட்டுச்சுன்னா பக்கத்துல ஆர்மர்டு யூனிட் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவானுங்க. ஸோ இந்த ஆர்மர்டு யூனிட்ஸ் எல்லாமே வித்தியாசமான மான்ஸ்டர்ஸை ஃபேஸ் பண்ணுவானுங்க. அது கூட நிறைய ஹார்பீஸும் இருக்கும். இந்த ஹார்பீஸ் எல்லாம் பறக்கிற மாதிரியான ஒரு கிரியேச்சர்ஸ். இதுங்க எல்லாமே இந்த சோல்ஜர்ஸை ஒரு பெரிய ஹைட்டுக்கு கொண்டு போயிட்டு அங்க இருந்து டொமு டொமுன்னு கீழே போட்டுக்கிட்டு இருக்குங்க. எல்லாரும் அப்படியே விழுந்து விழுந்து செத்துக்கிட்டு இருப்பானுங்க. நம்ம என்கிரிடு இதுங்க எல்லாத்தையும் ஏற்கனவே ஒரு தடவை ஃபேஸ் பண்ணியிருப்பான். இதே ஹார்பீஸ் கிடையாது, வேற ஹார்பீஸ். அவன் மெர்சனரியா இருக்கிறப்ப இதுங்க எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணியிருப்பான். அப்ப நம்ம என்கிரிடை மட்டும் காப்பாத்திட்டு மத்த எல்லாருமே செத்து போயிருப்பாங்க. அப்ப ஏன் நம்ம என்கிரிடுக்கு ஒரு வருத்தம் இருக்கும். இந்த தடவை யாரையும் சாகக்கூடாது, யாரையும் சாக விட மாட்டேன்னு சொல்லி நம்ம என்கிரிட் முடிவு பண்ணியிருப்பான். இப்ப இந்த ஹார்பீஸ் கூட சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிடுவான். இப்ப இந்த ஹார்பீஸ் எல்லாமே நல்லா சத்தமா கத்த ஆரம்பிச்சிருங்க. நார்மலா இந்த சத்தத்தை யூஸ் பண்ணி தான் அதுங்க ஒருத்தவங்கள சண்டை போட விடாம தடுக்கும். இந்த சத்தத்தை கேட்ட உடனே நிறைய சோல்ஜர்ஸ் அவங்களோட காதை பொத்திட்டு அதே இடத்துல நின்றுவாங்க. நம்ம ஹீரோவுக்கு இது ரொம்ப வலிக்கும். இருந்தாலும் சாகிறத விட இது ஒன்னும் அவ்வளோ வலிக்காதுன்னு சொல்லிட்டு அந்த ஹார்பிய நேருக்கு நேரா ஃபேஸ் பண்ணி அதோட ரெக்கையை வெட்டி அதை கொன்றுவான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம ரெம்மு இன்னொரு ஒரு ஹார்பிய தன்னோட கையில புடிச்சு வச்சுக்கிட்டு, ஸ்குவாட் லீடர் நம்ம வேணா ஒரு பெட்டு வச்சுக்கலாமா, யாரு நிறைய நிறைய ஹார்பீஸை கொல்றாங்க அப்படின்னு கேட்டுட்டு அவனும் அந்த ஹார்பியை கொன்றுவான். நம்ம ஒன்னும் இங்க விளையாடுறதுக்காக வரலன்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருப்பான். பின்னாடி இருந்து ஒரு ஹார்பி நம்ம ஹீரோவை தாக்குறதுக்காக வரும். கரெக்டா மர்டரஸ் இன்டென்ட்டை டிடெக்ட் பண்ணி அந்த ஹார்பியை வெட்டிடுவான். இவனுங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கொண்டுகிட்டு இருப்பானுங்க. இன்னொரு பக்கம் இந்த ஆர்மர்டு யூனிட்ஸ்க்கு சப்போர்ட் டீம் வந்திருப்பானுங்க. நம்ம டாரஸ் தான் வந்திருப்பான். நம்ம டாரஸை பார்த்து கேட்பாங்க, ஏங்க நம்ம போய் இவனுங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேணாமான்னு. நம்மலாம் தேவைப்பட மாட்டோம், நம்ம இங்கேயே இருந்து வேடிக்கை பார்ப்போம்னு நம்ம டாரஸ் அங்கேயே உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாப்புல. இப்ப சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்ம என்கிரிடோட ஸ்வாட ஒரு ஹார்பி தட்டி விட்டுரும். இருந்தாலும் நம்ம என்கிரிட் அதை பார்த்து பயப்பட மாட்டான். உடனே தன்னோட விசில் டேக்கரை எடுத்து தூக்கி போட்டு அந்த ஹார்பியை கொன்றுவான். இப்ப அவனோட ஸ்வாட் நடுவுல இருக்கும். நம்ம என்கிரிட் ஸ்வாடை நோக்கி ஓடுவான். இன்னொரு பக்கம் அந்த ஹார்பி இவனை கொல்றதுக்காக வரும். இவன் அந்த ஸ்வாடை ஃபர்ஸ்ட் ரீச் பண்றானா இல்ல அந்த ஹார்பி இவனை ஃபர்ஸ்ட் கொல்லுதான் தான் பார்க்கணும். நம்ம என்கிரிட் கரெக்டா ஜஸ்ட் மிஸ்ல போய் அந்த ஸ்வாடை எடுத்து கீழ இருந்து ஒரு ஸ்லாஷ் பண்ணி அந்த ஹார்பியை கொன்றுவான். அவ்வளோதான், அதுதான் கடைசி ஹார்பி. அதை கொன்னதுமே மத்த ஹார்பிஸ் எதுவுமே மேல இருந்து கீழே இறங்கவே இறங்காதுங்க. எல்லாமே பயந்து போய் அங்கேயே நின்றுங்க. ஏன்னா நம்ம என்கிரிடு அதுங்க எல்லாத்தையுமே அந்த அளவுக்கு பயமுறுத்தி இருப்பான். நம்ம என்கிரிட் போன தடவை இந்த ஹார்பீஸை ஃபேஸ் பண்ணும்போது அவனோட மொத்த ஸ்குவாடையுமே இழந்திருப்பான். எல்லாருமே செத்து போயிருப்பானுங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வந்த மெர்சனரியும் சொல்லியிருப்பான், நீ வீக்கா இருந்ததுனாலதான் அவனுங்க எல்லாருமே செத்து போயிட்டானுங்க, உன்ன மாதிரி ஒரு ஆளை போய் அவனுங்க காப்பாத்திட்டு செத்து போயிட்டானுங்களே அப்படின்னு. ஆனா இந்த தடவை யாரையும் சாக விடாம நம்ம என்கிரிடே இவனுங்க எல்லாரையுமே காப்பாத்திருக்கான். இப்ப இந்த டாரஸும் ஹார்பீஸ் எல்லாமே போயிடுச்சு, நம்ம அப்படியே திரும்பி போயிடலாமா அப்படின்னு கேட்கும்போது, ஏங்க அப்படியே திரும்பி போனா ரொம்ப கேவலமா பாப்பானுங்க, பேசாம எதையாவது நாயாவது கொன்னுட்டு அதோட தலையாவது எடுத்துட்டு போலாங்க அப்படின்னு அவனுங்க சொல்லுவானுங்க. அவனுங்களும் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப ஹார்பீஸ் எல்லாம் போயிடுச்சு, நீங்க எல்லாம் இந்த இப்ப கிளம்பலாம் அப்படின்னு இந்த ஆர்மர்டு யூனிட் சொல்ல உடனே நம்ம என்கிரிடு, இல்ல நான் அப்படியே கிளம்ப மாட்டேன், கிளம்புறதுக்கு இது ரொம்ப சீக்கிரம் அப்படின்னு சொல்லுவான். அடச்சை, இவன் ஒரு பைத்தியக்காரன்டான்னு அவனுங்களும் யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க.
நம்ம என்கிரிடு இந்த ஆர்மர்டு யூனிட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணிட்டு வெளில வந்து தான் சாயந்தரம் ஆன உடனே திரும்பியும் ட்ரைனிங் பண்ண ஆரம்பிச்சிருவான். இவன் என்ன இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தாலும் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருக்கான்னு இவனை பாக்குறதுக்கு எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கும். திரும்பி அடுத்த நாள் காலைல ஆன உடனே எக்ஸ்பீரியன்ஸ்க்காக திரும்பி ஒரு மிஷனை போய் எடுப்பான். ஏன்பா நேத்து தானே ஒரு மிஷனை பண்ணேன்னு எல்லாரும் கேட்பானுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நான் இந்த மிஷனை சீக்கிரமா முடிச்சுட்டு சாயந்தரம் வந்து இன்னொரு மிஷனை எடுத்துக்கிறேன்னு சொல்லுவான். சாயந்தரம் வந்து மிஷனு அது முடிச்சுட்டு வந்தோடனே நைட்டு வந்து ட்ரைனிங்னு மாத்தி மாத்தி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே இருப்பான். இப்ப இதை பார்த்த உடனே ஒருத்தனுக்கு தோணும், பேசாம இதை நானும் பண்ணலாமா அப்படின்னு. இவன் ஒருத்தன் பண்ண ஆரம்பிச்ச உடனே ஒவ்வொருத்தனா அடுத்தடுத்து ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. எப்பப்பெல்லாம் நம்ம எங்கிரி ட்ரைனிங் பண்றானோ அவன் கூட சேர்ந்து நிறைய பேர் ட்ரைனிங் பண்ணுவானுங்க. ஒரு நாள் இதை கமாண்டரும் பார்க்கும். பார்த்துட்டு எல்லாரும் ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு அதுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். உடனே பக்கத்துல இருக்கிறவன் தான் சொல்லுவான், இவங்க எல்லாருமே இந்த எங்கிரிட பார்த்து தான் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. இப்ப இதை கேட்ட உடனே நம்ம எங்கிரிட் கிட்ட பேசுறதுக்காக நம்ம கமாண்டரும் வந்திருக்கோம். சோ நம்ம எங்கிரிட பத்தி ஒரு மீட்டிங்ல பேசியிருக்காங்களா. சோ இதை பத்தி ஒரு முடிவும் எடுத்திருக்காங்களா. அது என்ன அப்படின்னா, நம்ம எங்கிரிட் இனிமேல் ஒரு ஸ்குவாட் லீடரா மட்டும் இருக்க போறது இல்ல. நம்ம எங்கிரிடோட அந்த ஸ்குவாடை பிளாட்டூனா இவங்க எல்லாரும் அறிவிச்சிட்டாங்க. இண்டிவிஜுவல் பிளாட்டூன் லீடரா இப்ப நம்ம எங்கிரிட் மாறிட்டான். இதை பத்தி சொல்றதுக்காக தான் கமாண்டர் வந்திருக்கோம். இப்ப நம்ம எங்கிரிடும் கேட்பான், என்னோட ஸ்குவாட்லயே மொத்தம் 5 பேர் தான் இருக்காங்க, எங்களால எப்படி பிளாட்டூனா இருக்க முடியும்னு. கவலைப்படாத, நீ யாரை கேட்கறியோ அவங்கள நானே அசைன் பண்றேன். அது மட்டும் கிடையாது, நீ பிளாட்டூன் லீடரா மாறிட்டீனா நீ சின்ன சின்ன டியூட்டிஸ் எதையும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நீ ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு நிறைய நேரம் கிடைக்கும்னு இந்த கமாண்டர் சொல்லும். இதை கேட்டதும் அந்த கமாண்டர் கிட்ட தன்னோட தேங்க்ஸை அவன் சொல்லிக்கிடுவான். இனிமேல் இந்த பொறுப்பை நான் ஒழுங்கா செய்வேன்னு அவனும் சொல்லுவான். இப்ப இந்த கமாண்டரும் உன்கிட்ட பேசுறதுக்கு இவ்வளவு தூரம் வந்துட்டு இப்படியே சும்மா திரும்பி போறதுக்கு எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு, அதனால திரும்பி ஒரு மேட்ச் வச்சுக்கலாமா, நீ என்ன சொல்ற அப்படின்னு இந்த கமாண்டரும் கேட்கும். நம்ம ஹீரோ கடைசியா இந்த கமாண்டர் கூட சண்டை போட்டப்ப ரொம்ப கேவலமா தோத்து போயிருப்பான். அதுக்கப்புறம் ஆடின் கூட மார்ஷியல் ஆர்ட்ஸ் ட்ரைனிங்லாம் எடுத்து நிறைய ட்ரைனிங்கும் பண்ணியிருப்பான். இப்ப அந்த ட்ரைனிங் பண்ணதுக்கான பலன் எந்த அளவுக்கு இருக்குன்றத அவன் தெரிஞ்சுக்க வேணாமா? இந்த கமாண்டர் கூட சண்டை போட்டு தான் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா மாறி இருக்கோன்றதை தெரிஞ்சுக்கிருவோன்னு நம்ம ஹீரோவும் சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிருவான். இப்ப கமாண்டர் கூட எப்படி சண்டை போட போறான், இந்த கமாண்டர் பதிலுக்கு இவனை திரும்பி எப்படி தோக்கடிக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.